ஒரு மிகப்பெரிய மலையில இருக்கிற காட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சாம். அங்கே ஒரு வயதான தாத்தாவும் அவனோட குட்டி பேரனும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல வேளாண்மை முடியாத காரணத்தினால மக்கள் வேட்டையாடி உயிர் வாழ்ந்தாங்க. ஒரு நாள் அந்த கிராம மக்கள் அனைவரும் கீழே உள்ள ஊர்ல நடக்கிற திருவிழாக்கு போனாங்க. அங்க அந்த குட்டி பையன் ஒரு ரோஜா செடியை பார்த்து அதில் மேசி தன்னோட தாத்தாவை கேட்டான். தாத்தா அந்த செடியை மண்ணோடு சேர்ந்து ஒரு சட்டியில் போட்டு கொண்டு போனார். திரும்பி வந்த பையன் அதை வீட்டுக்கு வெளியே நட்டான். காலப்போக்கில் ரோஜா செடி வளர்ந்தது. பல செடிகளாக பரவியது. ஒரு நாள் அந்த ரோஜா செடியில் தேனீயை கண்டு அது கடித்ததால் வலியோடு தாத்தாவிடம் சென்றான் பேரன். தாத்தா அந்த பூச்சி ஒரு தேனீ என்று கூறி அது மருந்தாக பயன்படும் என்பதை விளக்கினார். பின்னர் ரோஜா தோட்டம் பக்கத்திலே ஒரு பெட்டி வைத்து தேனீ வளர்த்தார். தேனீக்கள் அதிகமாகி ஊருக்கே பரவிவிட்டது. சில பிள்ளைகளை கொட்டியதும் மக்கள் கோபத்துடன் வந்து தாத்தாவிடம் சண்டை போட்டார்கள். ஆனால் அதே சமயம் ஊர்ல ஒரு பெரிய தொற்று நோய் பரவ ஆரம்பிச்சது. யாரும் குணமடையா பட்டினியால் தவித்தார்கள். அப்போ அந்த குட்டி பையன் சொன்னான், தேனும் மூலிகையும் சேர்ந்து வைத்தியம் செய்யலாம் என்று யோசித்தான். தன்னோட தாத்தாவிடம் தேன் கொடுத்தான். தாத்தா மருந்து செய்து ஊர்ல உள்ள அனைவருக்கும் கொடுத்தார். அதனால் மக்கள் நோயிலிருந்து மீண்டு வந்தார்கள். மீண்டும் வேட்டைக்கும் செல்ல முடிந்தது. முன்னாடி அவசரப்பட்டு கோபப்பட்ட மக்கள் அனைவரும் தாத்தாவிடம் மன்னிப்பு கேட்டார்கள். ஆகவே இக்கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? நாம் கோபப்பட்டு ஒன்றும் பயனில்லை. ஒரு செயல் செய்வதற்கு முன்பு நன்றாக யோசித்து செயல்பட வேண்டும். நன்றி.